அனைவருக்கும் வணக்கம். ஐநூறு மற்றும் ஆயிரம் ரூபாய் நோட்டுகள் செல்லாது என அறிவிக்கப்பட்டுள்ளதினால் ஏற்பட்டுள்ள குழப்பத்தையும் பதற்றத்தையும் தவிர்ப்பதில் மக்களின் பங்களிப்பு அவசியம். கருப்பு பணத்தை ஒழிப்பதற்காக பிரதமர் மோடி தலைமையிலான மத்திய அரசு நவம்பர் எட்டாம் தேதி நள்ளிரவு முதல் ஐநூறு மற்றும் ஆயிரம் ரூபாய் நோட்டுகள் செல்லாது என அதிரடியாக அறிவித்தது. அந்த அறிவிப்பு வெளியானது முதல் மக்கள் பெரும் அச்சத்திற்கும் குழப்பத்திற்கும் ஆளாகி வருகின்றனர் என்பது கண்கூடாக தெரிகிறது. மத்திய அரசு இந்த விவகாரத்தினால் எழுந்துள்ள நெருக்கடிகளை தவிர்க்க தீவிர நடவடிக்கைகளை எடுத்து வருகிறது. வங்கி கணக்கு வைக்காதவர்கள் பெரும் இன்னல்களை சந்தித்து வருகின்றனர். இதுவரை முப்பதுக்கும் மேற்பட்டோர் கூட்ட நெரிசல் போன்றவற்றில் சிக்கி உயிரிழந்துள்ளனர். பொருளாதார குழப்பம் ஏற்பட்டுள்ள இந்த சூழலில் குடிமக்களாகிய நாம் செய்ய வேண்டியது என்ன? பணம் மாற்றுவதற்கான வங்கி கிளைகள், அஞ்சல் அலுவலகங்கள் குறித்த விவரங்களை மக்களுக்கு விளக்கமாக தெரியப்படுத்தலாம். இந்த பிரச்சனையில் யாரும் பீதி அடைய தேவையில்லை என்று எடுத்துச் சொல்லலாம். வங்கி கணக்கு இல்லையெனில் கவலை வேண்டாம், புதிய வங்கி கணக்கு துவங்குவது எளிது என எடுத்துச் சொல்லலாம். செல்லாத பணத்தாள்களை மாற்ற முடியாமல் போய்விடுமோ என்ற அச்சம் மக்களுக்கு தேவையில்லை என்பதை விளக்கலாம். பணத்தாள்களை மாற்ற வருகிற டிசம்பர் முப்பதாம் தேதி வரை கால அவகாசம் வழங்கப்பட்டுள்ளதை நினைவூட்டலாம். அதேபோல் ரிசர்வ் வங்கி கிளைகளில் மார்ச் முப்பத்தோராம் தேதி வரை செல்லாத பணத்தாள்களை மாற்றிக்கொள்ளலாம் என்பதையும் குறிப்பிட்டு சொல்லலாம். வங்கிகளில் யாராவது அதற்கான விண்ணப்பங்களை நிரப்ப உதவி கோரினால் அதனை செய்து கொடுக்கலாம். சமூக வலைத்தளங்களை உரிய முறையில் பயன்படுத்தி பணத்தாள்கள் செல்லாது என அறிவிக்கப்பட்ட விவகாரத்தில் மக்களிடையே உரிய விழிப்புணர்வை ஏற்படுத்தலாம். நன்றி.